ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே. நாம் இன்று காணவிருக்கும் பதிவு எவ்வாறு நாம் வீட்டின் தலைவாசல் அமைய வேண்டும் என்று நாம் இன்று பார்ப்போம். எந்த திசை மனைக்கும் தலைவாசல் மனையின் மத்தியிலோ அல்லது கிழக்கு சார்ந்தோ வடக்கு சார்ந்தோ தான் இருக்க வேண்டும். தெற்கு மற்றும் மேற்கு சார்ந்து இருந்தால் அந்த வீட்டில் துன்பங்களும் விரயங்களும் ஏற்படும். ஒன்று, வடக்கு திசை நோக்கிய வீடு என்றால் தலைவாசல் மனையின் மத்தியிலோ அல்லது கிழக்கு சார்ந்த பகுதியிலோ இருக்க வேண்டும். இரண்டு, வீடு கிழக்கு திசை நோக்கியது என்றால் தலைவாசல் மத்தியில் இருக்கலாம் அல்லது வடக்கு சார்ந்து பகுதியிலும் அமைக்கலாம். மூன்று, வீடு தெற்கு திசை நோக்கி இருந்தால் தலைவாசல் தென் திசை மத்தியிலும் கிழக்கு சார்ந்து பகுதியிலும் தான் இருக்க வேண்டும். மேற்கு திசை நோக்கி இருந்தால் தலைவாசல் வடக்கு சார்ந்த பகுதியிலும் மத்தியிலும் தான் இருக்க வேண்டும். குறிப்பிட்ட 1, 2, 3, 4 பகுதிகளில் தலைவாசல்கள் அமைக்கும்போது அம்மனையின் பிரபஞ்ச சக்திகள் ஆக்க சக்திகளால் அமைத்து வாழ்க்கையை உயர்த்துகின்றன என்பது ஐதீகம் ஆகும். வணக்கம் அன்பர்களே, நாம் அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika. அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika. சுகமே சூழ்க.